Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடுகிறேன். எதை பிடித்து கொண்டேன்? பன்னிரெண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். எதற்காக பிடித்திருக்கிறார் சகோதரர்? அதை பிடித்து கொண்டேன். கர்த்தர் நம்மளை எதுக்கு பிடித்திருக்கிறார்? பரலோக அழைப்பில் நம்ம தொடர்ந்து வரும்படி கர்த்தர் நம்மளை பிடித்திருக்கிறார். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடும்படி நமக்கு முன்பாக பதினான்காம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். ஹalleluya, ஹalleluya. அதை சகோதரர் அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, இந்த நோக்கம் நிறைவேறிட்டிருந்து நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை நான் மறந்து கடந்ததை மறந்து விட்டு முன்னிருப்பதை கண்டு முன் செல்லுகிறேன். முன்னிருப்பதை கண்டு முன் செல்லுகிறேன். ஹalleluya. வேதம் சொல்லுது, யாக்கோபு ஒன்று எட்டாம் வசனத்துல வாசிக்கும் போது, இருமனமுள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவன். இருமனமா இல்லை. ஆண்டவர் என்னை எதுக்காக பிடிக்கப்பட்டார்? பின்னானவைகளை நான் மறந்து முன்னானவைகளை நான் நாடுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளோ ஒரு மேன்மையான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஆண்டவரால் நான் எதுக்காக பிடிக்கப்பட்டேன்? அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறுல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, புற ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை சொல்லும்படி, ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கும்படி, இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக, இஸ்ரவேல் புத்திரருக்கும் ராஜாக்களும் புற ஜாதிகளுக்கு முன்பாக நிற்கும்படி கர்த்தர் பிடித்தார். ஆண்டவரே, நான் என்ன செய்யமா சித்தமா இருக்கிறேன்? புற ஜாதிகளுக்கு முன்பாகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் நிற்க வேண்டும் என்று கர்த்தர் பிடித்து கொண்டார். கர்த்தர் பிடித்தார் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் அறிஞ்சு கொண்டார். அழகான வசனங்கள் அதை தான் சொல்லப்படும். என்னுடைய நாமத்தினால் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்க கர்த்தர் சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறேன். ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் அப்போஸ்தலனாகிய பவுல். நம்ம பின்னானவைகளை மறக்கணும். ஏதோ எத்தனை காரியங்கள் நம்ம கடந்து வந்தாலும் பின்னானவைகளை மறந்து கர்த்தர் நமக்கு முன்பாக நம்மளை எதற்காக பிடிக்க பிடித்தாரோ அந்த காரியங்களை நம்ம தொடர்ந்து வரும்படி இந்த பரலோக அழைப்பை, நித்திய அழைப்பை பெற்றுக்கொண்டு அந்த பாதையில நடக்கும்படி கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். அன்பு தேவஜனே, புறஜாதிகளுக்கு முன்பாக, ராஜாக்களுக்கு முன்பாக, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக இருக்க வேண்டும் என்பது, சுவிசேஷத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பது தேவன் அவர் அழைத்தார். அந்த அழைப்பு பெரியது. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பட்டணந்தோறும் பட்டணங்கள் தோறும் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிற கட்டுக்கள் தெரியுதுன்னு சொல்றார் அவர். பிலிப்பியர் புத்தகம் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் அரண்மனையிலேருந்து காவல் சிறைச்சாலையிலேருந்து எழுதப்பட்ட புத்தகம். அவர் கட்டப்பட்ட நிலைமையில கூட சரிங்க, பின்னானவைகளை மறந்து தேவன் நம்மளை எதுக்காக பிடிக்க பிடித்திருக்கிறார், கர்த்தர் என்னை எதற்காக பிடித்தார், எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாக தொடங்குறேன். அதை நான் பிடிச்சு கொள்ளும்படி ஆண்டவரால் நான் எதுக்காக பிடிக்கப்பட்ட, அவருடைய சுவிசேஷ ராஜ்யத்தை கட்டும்படி, சுவிசேஷ ராஜ்யம் கட்டப்படி, சுவிசேஷ ஊழியம் செய்யும்படி நான் பிடிக்கப்பட்டிருக்கிறேன். அதை நான் ஆசையாய் தொடருகிறேன். அதை ஆசையார் தொடருகிறேன். அந்த நோக்கம் இன்னும் நிறைவேறலை, அந்த நோக்கம் இன்னும் நிறைவேறலை. ஒன்று செய்கிற பின்னானவைகளை நான் மறந்து முன்னானவைகளை நாடுகிறேன். பின்னானவைகளை மறந்து கடந்த காலத்தின் தோல்விகளை வெற்றிகளை விட்டு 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 நான் தொடர்ந்து செல்லுகிறேன். கடந்த கால காரியங்களை நான் விட்டு விட்டு கர்த்தர் எதற்காக என்னை பிடித்தாரோ அதை நான் நானும் பிடித்து கொண்டு ஆசையாய் தொடருகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய குறிக்கோள் அதுதான் ஆண்டவரே. கடந்த கால தோல்விகள் வேண்டாம் ஆண்டவரே. இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கை, கர்த்தருடைய ஊழியம் இன்னைக்கு எத்தனை பாடுகள் வேதனைகளாக இருக்குன்னு அநேகர் சொல்லுகிறது உண்டு. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லப்படுறார், நான் அதற்காகத்தான் பிடிக்கப்பட்டேன். ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கும்படி, புற ஜாதிகளுக்கு கர்த்தருடைய சுவிசேஷம் சொல்லும்படி, பட்டணங்கள் தோறும் சபைகள் ஸ்தாபிக்கப்படும்படி, ஹல்லேலூயா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படி, அதற்காகத்தான் நான் பிடிக்கப்பட்டேன். தனது தோல்விகளால் தனது தைரியத்தை இழந்து பயம் அடைவதையோ தனது வெற்றிகளில் திருப்தி அடைந்து மனரம்யமாக இருப்பதோ அவர் விரும்பவில்லை. ஹல்லேலூயா. எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நான் பாடுபட்டாலும் கண்ணீர் வடித்தாலும் என் கர்த்தருடைய கரம், அதற்காக தான் நான் பிடிக்கப்பட்டேன். தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படி தான் நான் பிடிக்கப்பட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் அவர் சொல்றார், அடைந்து விட்டேனோ என்று நான் சொல்லவில்லை, ஆனால் கிறிஸ்து இயேசு காப்பாற்றிய மற்றும் நான் இருக்க விரும்பும் அனைத்து காரியங்களும் அவர் செய்து முடிப்பார். எல்லாவற்றையும் அவர் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு எத்தனை பாடுகள் ஊடாய் கடந்து வந்தாலும் அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு அநேக நிருபங்களை தேவன் எழுத கிருபை செய்வாரானால், தேவனுடைய திட்டம் நிறைவேற கிருபை செய்வாரானால், அவர் சித்தம் நிறைவேற கிருபை செய்வாரானால், அவருடைய நாமம் மகிமைப்பட கிருபை செய்வாரானால், அவர் ராஜ்யம் கட்டப்பட கிருபை செய்வாரானவர். இன்னைக்கு கடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் மறந்து தேவன் உங்களை எதனால் எதுக்காக அழைத்தாரோ, எதற்காக பிடிக்கப்பட் பிடித்தாரோ அந்த காரியங்களை செய்யும்படி நம்மளை முழுமையை அர்ப்பணிக்கணும், முழுமையை அர்ப்பணிக்கணும். நமக்கு முன்பாக வைத்திருக்கிற ஓட்டத்துல சொல்லுங்க, எனக்கு முன்பாக ஒரு ஓட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். பின்னானவைகளை மறந்து நான் முன்னானவைகளை நாடி லக்கை பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி தொடரும். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு, தெய்வ திட்டத்தை செய்யும்படி நான் தொடர்ந்து போகும்படி கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவரோடு கூட இருக்கிறவர் பெரியவர். கப்பல் சேதம் வரும்போது கர்த்தர் சொல்லுகிறார், இந்த கப்பல் சேதத்தினால் நீ மடிந்து போவதில்லை, நீ ரோமருக்கு முன்பாக நிற்கணும், நீ ரோமருக்கு முன்பாக நிற்கணும்னு கர்த்தர் சொல்றாரு. எத்தனை காரியங்கள் அவரை ஆற்றி தேற்றி அரவணைச்சு வழி நடத்தின கர்த்தர் தாமே இந்த நாளில் உங்களோட பேசிக்கொண்டிருக்கார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு ஊழியத்தில், குடும்பத்தில், கிறிஸ்துவ ஜீவியத்தில் அநேக பாடுகள், வேதனைகள், கண்ணீர்கள் இருந்தாலும் தேவ திட்டம் நிறைவேறும்படி, தேவ சித்தம் நிறைவேறும்படி, தேவ நாமம் மகிமைப்படும்படி நம்ம பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை முன் நமக்கு முன் செல்லுகிறவரை கண்டு முன் செல்லுகிறவரை பார்த்து நமக்கு முன்பாக நியமித்திருக்க அந்த பரலோக அழைப்பை நம்ம தெரிந்து கொண்டு அந்த பரலோக தேவன் நமக்கு முன்பாக செல்லுகிறார். அவர் நமக்கு நியமித்திருக்க அந்த ஓட்டத்தில் நம்ம ஓடும்படி கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்காகவே பிடிக்கப்பட்டேன், ஒரு மனம் உள்ளவனாய், கிறிஸ்துவுக்குள் ஒரு மனம் உள்ளவனாய் அதை செய்யும்படி பிடிக்கப்பட்டேன். ஹல்லேலூயா. அவருடைய நிருபங்கள் எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா அநேக கட்டுக்கள், அநேக காரியங்கள் இருந்த போதும், ஆனால் இதன் மத்தியில அநேக சபைகளை ஸ்தாபித்தார், கர்த்தருடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். ஹல்லேலூயா. அவருக்காய் சிறைச்சாலை கதவுகள் திறவுண்டது. அவரை கட்டி வைக்க ஒருவராலும் கூடாதிருந்து அவரோடு கூட இருக்கிறவர் பெரியவராக இருந்து அந்த ஊழியத்தின் பாதைகளை அந்த கிறிஸ்துவ ஜீவியத்தில் அவர் வெற்றி அடைய செய்வாரானால் இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட இருந்த கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். தேவ ராஜ்யத்தை கட்டும்படி, தேவ சத்தத்தை நிறைவேற்றும்படி, தேவ நாமம் மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் உங்களை அந்த பந்தய அழைப்பில், பரலோக அழைப்பில் அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளும்படி, லக்கை நோக்கி ஓடும்படி அந்த பரலோக அழைப்புக்கு நேராக உங்களை என்னை வழி நடத்துவார். சோர்ந்து போயிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. ஹல்லேலூயா. யோனாலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர், உங்களுக்குள் எனக்குள் இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். உங்களை கொண்டு என்னை கொண்டு அசாதாரண காரியங்களை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழும்பி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படும்படியே இந்த நாள் கர்த்தர் நம்மளோடு பேசியிருக்கிற. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. பின்னானவைகளை நாங்கள் மறந்து முன்னானவைகளை நாடி தேவனால் எதுக்கு நாங்கள் பிடிக்கப்பட்டனோ அதை பிடித்து கொண்டு ஆசையாக எங்களுக்கென்று நியமித்திருக்க ஓட்டத்தில் அந்த லக்கை நோக்கி ஓடும்படி கர்த்தர் எங்களோடு இன்னைக்கு பேசியிருக்கிறீரப்பா. நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா, நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா. நான் ஆண்டவரே, நீ தெரிந்து கொண்ட பட்ட பாத்திரமா ஆண்டவரே நாங்கள் இருக்கிறோம். அப்போஸ்தலன் பவுலை பார்த்து நீங்கள் சொன்னீங்களே, நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா? ஏஸ்லாட் ஆண்டவரே, நீ தெரிந்து கொண்ட பட்ட பாத்திரம் நாங்கள் தான் ஐயா. அப்பா உம்மை துதிக்கிறோம். எங்களோட கூட ஆண்டவரே கடைசி வரைக்கும் எங்களை வழி நடத்துகிற தேவன் நீங்கள், எங்களுக்கு முன்பாக செல்லுகிற தேவன் நீங்கப்பா. அதற்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. இன்றைக்கு இந்த கட்டுகளும் இந்த ஆண்டவரே காரியங்களும் எங்களை என்ன செய்யும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். திட்டம் நிறைவேற எங்களை அர்ப்பணிக்கிறோம், சித்தம் நிறைவேற அர்ப்பணிக்கிறோம் ஐயா. தெய்வ ராட்சியம் கட்டப்படும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க, உங்க நல்ல நாமம் ஒன்றையும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, அப்படிப்பட்ட அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வதை தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருக்காய் வாழும்படியே நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா இருக்கிறோம். எவ்வளோ ஒரு மேன்மையான பாத்திரம் பாருங்க. கர்த்தருக்கு முன்பாக கனமுள்ள பாத்திரம் நீங்களும் நானும். ஏதோ மனுஷ பார்வையில் நீங்களும் நானும் எப்படியாப்பட்ட பாத்திரமா இருக்கிறோமோ இல்லையோ அது பெரியது இல்லைங்க. கர்த்தருக்கு முன்பாக கர்த்தருடைய பார்வையில் நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், கனமுள்ள பாத்திரம் என்பதை அந்த நிச்சயத்தோடு தேவனுடைய ராஜ்யத்தை உற்சாகத்தோடு செய்வோம், ஊழியத்தை உற்சாகத்தோடு செய்வோம். பரமனுடைய இருதயத்தை நம்ம மகிமைப்படுத்துறவர்களாக இருக்கும் இருக்கும்படி கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டு அதற்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்துவோம். God bless you. Have a blessed day.